எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து சின்னதாக பசங்களுக்காக ஒரு வந்து டிஃபன் மாதிரி செய்ய போகிறேன். அது பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், நைட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம். சேமியா வச்சு அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்காக இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் வந்து நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த தண்ணிக்கு ஏற்ற மாதிரி நான் உப்பு போட்டுக்கிறேன். இதில் நான் 2 ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு கரையிற மாதிரி நல்லா எல்லா இதுலேயும் தண்ணியில் முழுமையாக அது உப்பு கரைஞ்சிடணும். இதெல்லாம் ஒரு ஈஸியான மெத்தட், அதனால தான் இப்படி செய்கிறது. நம்ம உப்புமா அந்த மாதிரிலாம் அவல் வச்சு இது வச்சு தான் சேமியா வச்சு தான் நான் செய்ய போகிறேன். வந்து இது உப்புமா செஞ்சு கொடுக்குறதோட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா பசங்க விரும்பி சாப்பிட்றாங்க. அதனால் இதை நான் செய்கிறேன். உப்பு நம்ம எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், ஏன்னா அது வடிகட்டி எடுத்துகிட்டு போகிறோம் அந்த தண்ணியை. இதில் இப்போ நான் 2 நிமிஷம் அனில் சேமியா தான் இதை வந்து 2 நிமிஷம் இதில் நான் 2 பாக்கெட் போட போகிறேன். போட்டு நல்லா இதை 2 நிமிஷம் அப்படியே நனைய வைக்க போகிறேன். நிறைய போடலான்னா அதுக்குன்னு நிறைய போட்டுறாதீங்க. கரெக்டாக 2 ஸ்பூனு இல்லை ஒரு 3 ஸ்பூன் அப்படி தான் வரும். போட்டு இதை அப்படியே கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் இதை அப்படியே நனைஞ்சிருக்கட்டும். நம்ம கருப்பு சேமியா செய்வோம் இல்லையா, அதே மெத்தடு தான் இது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். வேணும்னாலும் கூட வந்து நான் கரெக்டாக வச்சுருந்தேன். இப்போ நான் திருப்பி ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இது அப்படியே ஒரு 2 நிமிஷம் இந்த கரையக்கூடாது, கொஞ்சம் மெதுவாக சாஃப்டாக வர வரைக்கும் வச்சுருக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் நல்லா இதை வந்து இந்த மாதிரி இதில் போட்டு அரிச்சு எடுத்துக்கிறேன், வடிகட்டிக்கிறேன். நல்லா வடிகட்டிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். மீதி இருக்கிறதையும் இது மாதிரி வடிகட்டிடலாம். ரொம்ப நேரம் ஊற போடக்கூடாது. இப்போ நீங்கள் இதை எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த உப்பு கரெக்டாக இருக்கணும். நான் இந்த தண்ணிக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டிருந்தேன், அது கரெக்டாக இருக்குது. இப்போது அவ்வளோதான், இது வடிகட்டியாச்சு. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சு அதுக்குள்ளே ஒரு தட்டு வச்சுருக்கேன். நல்லா ஒரு ஒயிட் கிளாத்தை நல்லா அலசிட்டு இந்த மாதிரி போட்டு புட்டுலாம் அவிப்போம் இல்லையா, அந்த மாதிரி வச்சுட்டு இப்போது நம்ம அந்த வடிகட்டி வச்சுருக்க அதை எடுத்து அப்படியே இதில் தட்டிடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பூ மாதிரி அப்படியே போடலாம்.
புட்டு அவிக்கிற மாதிரியும் செய்யலாம். நம்ம கருப்பு சேமியா செய்கிறோம் இல்லையா, அதே மெத்தடு தான் இது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி மீதி இருக்கிறதுலையும் இதில் போட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா போட்டு மூடி போட்டு வேக வச்சுருவோம். மெத்தடும் இருக்குது. ஒரு இட்லி தட்டு எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிங்க. நல்லா எண்ணெய் தடவிட்டு தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இந்த தேங்காய் வந்து ஒரு ஒரு இட்லி தட்டுலேயும் நல்லா பரவலாக போட்டிருக்குங்க. இப்போது அதில் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து இதில் இப்படி வச்சுட்டு நல்லா ஒரு ஒரு இதுலேயும் இட்லி ஊற்றுற மாதிரி மேலே வச்சுருங்க. இது குழா புட்டுலேயும் செய்யலாம். நான் ஏற்கனவே வச்சுருக்கோம் இல்லையா துணியில், நான் வந்து அடித்தட்டில் தான் ஊற்றி வச்சுருக்கேன். இதை வந்து நான் மேல் தட்டில் வச்சிடுறேன். வச்சுட்டு இதுக்கு மேலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தேங்காய். பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க பாருங்கள். அவ்வளோதான். இப்போது ஏற்கனவே 3 நிமிஷம் வெந்துட்டுருக்கு. இப்போ மீதி நிமிஷம் வந்து வேகும். மொத்தத்தில் 15-20 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா அருமையாக வந்திருக்குது. வேக வச்சாச்சு, நல்லா வெந்துருச்சு. இதை வந்து அப்படியே எடுத்து துணியில் ஒரு இது கூட ஒட்டலை பாருங்கள். நல்லா இடியாப்பம் மாதிரியே வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அதில் தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். சர்க்கரை போடணுன்னாலும் போட்டுக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன்.
5 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா கலரி மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தேங்காய் பூ போடணுன்னாலும் இன்னும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இது நல்லா சூடு ஆறிடுச்சு. நம்ம அழகாக பாருங்க, இதில் இருக்க பூ, சிந்தி இருக்க பூவெல்லாம், தேங்காய் பூவெல்லாம் இதிலையே போட்டுடலாம். பாருங்கள், நல்லா ஈஸியாக எவ்வளோ சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், அவ்வளோ அழகாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். விசேஷமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.